பர்த்திமேயு என்றதான குருடன் ஒருவன் வழி அருகே அமர்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தான். அந்த வழியே அந்த வழி அருகே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று சொல்லி அவன் கேள்விப்பட்டு, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவன் சத்தமிட்டு கூப்பிடுகிறான். சுற்றியுள்ள அனைவரும் அஹ் எல்லாம் நடந்து செல்லுகிறவர்கள், சீஷர்கள், அமர்ந்திருக்கிறவர்கள் அனைவரும் அவனை பார்த்து அதட்டுகிறார்கள். அமைதியாயிரு, சத்தம் போடாது அப்படின்னு சொல்லி அதட்டுகிறார்கள். ஆனால் அவன் முன் இருந்ததை காட்டிலும் இன்னும் அதிகமாக தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி முன்பு இருந்ததை காட்டிலும் இன்னும் அதிகமாக சத்தமிட்டு இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறான். இயேசு திரும்பி பார்த்து அவனை அழைத்து வர சொல்லுகிறார். சீஷரிடத்திலே அழைத்து வர சொல்லுகிறார். சீஷர்கள் போய் அவனை எழுந்திருக்க பண்ணி அவனை அழைத்து வர சொல்லுகிறார். திடன்கொள் என்று சொல்லி அவனை எழுந்திருக்க செல்கிறார்கள். அப்போ அவன் தன்னுடைய மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு இயேசுவினிடத்திலே ஓடி வருகிறான். இயேசு அவனை பார்த்து கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கும் பொழுது, ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். அந்த நேரத்திலே இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லி அந்த குருடனுக்கு இயேசு கிறிஸ்து பார்வையை கொடுக்கிறார். இந்த இடத்திலே இயேசு அற்புதம் செய்ததற்கு காரணம் அவனுடைய விசுவாசம் மட்டுமல்ல, சுற்றியுள்ள ஜனங்கள் அந்த விசுவாசத்தை ஒளிந்து போக பண்ணும்படி எவ்வளவுதான் சத்தமிட்டு நீ அமைதியாயிரு, கூப்பிடாதே, இயேசு உன்னுடைய சத்தத்துக்கு செவி சாய்க்கவில்லை, அவர் உன் ஜெபத்தை கேட்கவில்லை என்று சொல்லி எவ்வளவுதான் சத்தமிட்டாலும் அவன் மற்றவர்களினுடைய சத்தத்தை கேட்கவில்லை. அவர்கள் சொல்லும் பொழுதே முன்பு காட்டிலும் அதிகமாக இன்னும் அதிகமாக சத்தமிட்டு கூப்பிடுகிறான். என் சத்தம் இல்லை இல்லை, என் சத்தம் அவர் காதில் கேட்கவில்லை, இன்னும் அதிகமாக நான் கூப்பிடுவேன் என்று சொல்லி கூப்பிட்ட உடனே அவர் திரும்பி பார்த்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த சத்தம் அவர் காதிலே விழுந்தது. இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட உங்க விசுவாசத்தை வெளிப்படுத்தும் வண்ணமாக, உங்களுக்கு இருக்கிற கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்தும் வண்ணமாக முன்பு இருந்ததை காட்டிலும் இன்னும் அதிகமாக ஜெபத்திலே ஆண்டவரிடத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே சத்தமிட்டு கூப்பிடுங்க. உங்க விசுவாசத்தை வெளிப்படுத்துங்க. கர்த்தர் அந்த விசுவாசத்தை கண்டு அன்றைக்கு பர்த்திமேயுவை எப்படியாக பார்வையடைய செய்தாரோ உங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய அவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். ஆகவே சத்தமிட்டு கூப்பிடுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆமென்.